அன்பர்களே, இயேசு பன்னிரு திருத்தூதர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன் இரவெல்லாம் தனித்து மலை மேல் ஏறி இறைவேண்டல் செய்வதாக நற்செய்தியிலே வாசிக்கிறோம். மலை என்பது தனிமைக்கும் இறைவனுக்கும் நெருக்கமான இடமாக இருக்கிறது. இது நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. என்னவென்றால், நாம் ஒரு பெரிய முடிவை எடுக்கையிலே முதலில் தனிமையில் இறைவனிடம் அதை பற்றி பேச வேண்டும் என்று சொல்லி. இயேசு பன்னிரண்டு சீடர்களை தேர்ந்தெடுப்பது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. ஒவ்வொருவரையும் அவர் தனிப்பட்ட முறையில் தெரிவு செய்கிறார். இது நமக்கு ஒரு உண்மையையும் எடுத்து எம்புகிறது. அதாவது, ஆண்டவர் நம்மை அழைக்கின்ற போது அது நம் தனிப்பட்ட பலவீனங்களை அறிந்திருந்தும் நம்மை தேர்ந்தெடுப்பதாகும். நாம் எப்படிப்பட்ட பின்னணியை கொண்டிருந்தாலும், நம்முடைய கடந்த கால தவறுகள் எதுவாக இருந்தாலும், ஆண்டவர் நம்மை ஒரு புதிய பணிக்காக தேர்வு செய்கிறார். அவர் நம்மை தேர்ந்தெடுப்பதே நம்முடைய பலமாக அமைகிறது. அடுத்ததாக இயேசு மலையிலிருந்து இறங்கி மக்கள் கூட்டத்தின் நடுவில் நிற்கிறார். அங்கே நோயாளிகள், தீய ஆவிகளால் துன்புறுத்தப்பட்டவர்கள், துயரத்தில் இருந்தவர்கள் என பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். இயேசு தன் பணியை மக்களிடமிருந்து ஒதுங்கி நின்று செய்யவில்லை. மாறாக அவர்களின் துயரங்களுக்கு மத்தியில் நேரடியாக சென்று செய்கிறார். இதுவே உண்மையான தலைமைத்துவம். ஒரு தலைவர் தனது மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் துன்பங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, நீர் உம்முடைய பணியை தொடங்குவதற்கு முன் தனிமையில் இறைவனுடன் பேசியது போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையின் முக்கியமான தருணங்களில் அமைதியாக உம்மோடு பேசும் ஞானத்தை எங்களுக்கு தாரும். எங்களுடைய பலவீனங்களை எண்ணி மனம் தளராமல் நீர் எங்களை ஏற்றுக்கொண்டது போல நாங்களும் எங்களை ஏற்றுக்கொண்டு தைரியத்துடன் முன்னோக்கி செல்ல எங்களுக்கு அருள் தாரும். நோயிலும் துன்பத்திலும் வாடும் மக்களுக்கு நாங்கள் ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. எங்கள் வாழ்வு உமது அன்பின் வெளிப்பாடாக இருக்கட்டும். ஆமேன்.